For your support. So நம்ம வந்து Biological Classification ஒரு ஒரு டாபிக்கா பார்த்துட்டு வரோம் தினமும். அண்ட் அந்த டாபிக்ல இருந்து என்ன மாதிரியான கேள்விகள் டெஃபினட்டா ஒரு அசர்ஷன் ரீசனை நம்ம பார்த்துடுறோம் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு அந்த வரிசையில Biological Classificationல நம்ம பார்க்க போறது வந்து ஃபங்கை பத்தி நம்ம படிக்க போறோம். The fungi constitute a unique kingdom of heterotrophic organism அப்படின்னா என்ன? ஸோ ஃபங்கை பூஞ்சைகள் சொல்லுவோம் இல்லைங்களா? அவங்க வந்து தன்னாலே உணவு தயாரித்துக் கொள்ளக்கூடிய வகையில அவங்க இல்லை. They show a great diversity in morphology and habitat. அவங்க வந்து அவங்களோட உருவவியல்லையும் அவங்க வந்து வாழ்விடங்கள்லையும் என்ன காண்பிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய வேறுபாடுகளை காமிக்கிறாங்க. You must have seen fungi on moist bread and rotten fruits. So அழுகிய பழங்கள்லையும் இல்ல ஈரமான பிரெட் ரொட்டி துண்டுகள்லையும் நம்ம என்ன பார்த்திருப்போம், பூஞ்சைகளை பார்த்திருப்போம் இல்லைங்களா? The common mushroom you eat and toadstools are also fungi. So நம்ம சாப்பிடுற மஷ்ரூம் அந்த டோட்ஸ்டூல் அது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவைகளுமே வந்து பூஞ்சை இனத்தை சார்ந்தவைகளா தான் இருக்கு. White spots seen on mustard leaves are due to parasitic fungi. So வெள்ளை திட்டுக்கள் நம்ம வந்து அந்த கடுகு செடியில் இருக்கக்கூடிய இலைகள்ல நம்ம பார்க்க முடியும். அந்த கடுகு செடியில இருக்கக்கூடிய இலைகள்ல இருக்கக்கூடிய அந்த வெள்ளை திட்டுக்களையும் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பூஞ்சைகள் அப்படின்னு சொல்றோம். சிலது வந்து ஒரு செல் பூஞ்சைகள் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமா ஈஸ்ட். இது எதுக்கு உதவுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொட்டி உருவாக்கத்துக்கும் பியர் உருவாக்கத்துக்கும் உதவுது. ஸோ இதுவரை நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூஞ்சைகள்ல இருந்து அவங்களோட மார்பாலஜி அண்ட் ஹேபிட்டட்ல மாறுபடுறாங்க, அதாவது உருவவியல் அண்ட் வாழ்விடம் இல்லைங்களா? ஸோ இதுல வந்து பெரும்பாலும் மாறுபட்டு தான் அவங்க காணப்படுறாங்க அப்படின்னு சொல்றோம். அவங்க வந்து எல்லா இடங்கள்லயும் இருக்கிறாங்க. காஸ்மோபாலிட்டன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இங்கிலீஷ்ல. அதாவது இந்த இடத்துல பூஞ்சைகளே இருக்காது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ எல்லா இடத்துலயுமே வந்து பூஞ்சைகளை பார்க்க முடியாது. அது வந்து ரொட்டி துண்டுகளா இருக்கலாம், அழுகிய பழமா இருக்கலாம். சில வந்து நம்ம உணவுப் பொருளாகவும் பயன்படுத்துறோம். உதாரணமா மஷ்ரூம் அண்ட் டோட்ஸ்டூல்ஸ் அப்படின்னு படிச்சோம். அண்ட் சிலது வந்து நம்ம யூனிசெல்லார் ஃபங்கை அப்படின்றது ஈஸ்டை கொண்டு வரும். அண்ட் மல்டி செல்லார் ஃபங்கை அப்படின்னு பாக்குறச்சு அஃப்கோர்ஸ் அது நிறைய இருக்கு. ஒன்னே ஒண்ணுதான் unicellular fungi which is yeast.
Other fungi cause disease in plants. சிலது வந்து நோயை ஏற்படுத்தக்கூடியதும் இருக்கு. உதாரணத்துக்கு wheat rust causing Puccinia is an important example. Some are the source of antibiotics, penicillium. So இதுல நன்மைகளும் இருக்கு, தீமையும் இருக்கு, உணவாகவும் சாப்பிடுறோம் நம்ம. Fungi are cosmopolitan. நான் இதை உங்களுக்கு சொன்னேன். எங்க இருக்கு? தண்ணியில இருக்கு, காட்டுல இருக்கு, மணல்ல இருக்கு, விலங்குகள்ல இருக்கு, தாவரங்கள்ல இருக்கு, இல்லாத இடமே இல்லை. They prefer to grow in warm humid places. இவங்க எங்க வளர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெதுவெதுப்பான ஈரப்பதம் நிறைந்த இடங்கள்ல நீங்க வந்து உதாரணமா பூஞ்சைகளை பார்க்க முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த பகுதி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது புரிஞ்சிருந்தா நீங்க வந்து ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. அண்ட் உங்க நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா 11th 12th and repeat பண்றவங்க, தமிழ் மீடியம் மாணவர்களா இருக்கவங்களுக்கு நீங்க இதை கண்டிப்பா ஷேர் பண்ணலாம், அவங்களுக்கு இது உதவியா இருக்கும். அண்ட் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதுவுமே உங்களுக்கு உதவியா இருக்கும் இல்லைங்களா? Have you ever wondered why we keep food in refrigerator? எதற்காக குளிர்சாதன பெட்டியில நம்ம உணவுப் பொருளை வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, to prevent food from going bad due to bacterial or fungal infection. அது வந்து பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளோட இன்ஃபெக்ஷன் வந்து தவிர்ப்பதற்காக தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேட் பண்ணி பதப்படுத்திக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இதுவரை உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்றவங்க அட்லீஸ்ட் ஒரு இமோஜி போடலாம் அண்ட் தம்ஸ் அப் கொடுக்கலாம். ஸோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் பண்ண மறந்துட வேண்டாம். With the exception of yeast, which are unicellular, fungi are filamentous. So இதுல வந்து நமக்கு எது மட்டும் யூனிசெல்லுலார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் மட்டும் ஒரு செல் உயிரினமா இருக்கு. மற்ற எல்லாமே மல்டி செல்லார், நிறைய செல்களால் ஆனதுதான். அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா the bodies consist of long slender thread-like structure called hyphae. So இதுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நூல் இழை போல ஒரு அமைப்பு இருக்கு. இத பேரை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஐஃபே அப்படின்னு சொல்றோம் சரிங்களா? A network of hyphae is known as mycelium. இதுல வந்து ஒரு நெட்வொர்க் மாதிரி ஒரு த்ரெட்டுகளின் ஒரு கலெக்ஷனை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைசீலியம் அப்படின்னு சொல்றோம். Some hyphae are continuous tube filled with multinucleated cytoplasm. சில ஐஃபேக்கள்ல வந்து செல் சுவரானது இல்லாம இருக்கலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லைங்களா? சோ இந்த மாதிரி இருக்கிறச்ச உங்களுக்கு செல் சுவர் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்கரு வந்து நிறைய இருக்கும். அதுதான் மல்டி நியூக்ளியேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. மல்டி நியூக்ளியேட் அப்படின்னு வந்து அதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா சீனோசைட்டிக் அப்படின்னு சொல்றோம்.
இல்லைங்களா? Coenocytic multi nucleated cytoplasm or coenocytic hyphae அப்படின்னு சொல்றோம். அதர்ஸ் have septa. மற்றவைகளுக்கு வந்து என்ன இருக்கலாம்? ஐஃபேல தடுப்பு சுவர் இருக்கலாம், கிராஸ் வால்ஸ் இருக்கு. The cell walls of fungi are composed of chitin and polysaccharide. இந்த செல் வால் ஆஃப் ஃபங்கை வந்து எதனால மேட் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கும்போது அவைகள் வந்து சுகரால் ஆனது அப்படின்னு சொல்றாங்க. மோஸ்ட் ஃபங்கை ஆர் ஹெட்டிரோட்ராபிக். அவங்களோட வாழ்விடம் பத்தி நம்ம படிச்சோம் இல்லையா? அவங்க வந்து எல்லா இடத்துலயும் இருக்காங்க. நிலம், நீர், காற்று, மணல் எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய ஒரு உயிரினமா நம்ம வந்து பூஞ்சைகளை பார்க்க முடியறது அப்படின்னு படிச்சோம். அண்ட் பூஞ்சைகள்ல வந்து நம்ம நல்ல பூஞ்சைகளும் இருக்கு. ஆன்டிபயோட்டிக்ஸ் தயாரிக்கிறோம், உணவா யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றது தவிர சிலது வந்து நோய்களை பரப்பக்கூடிய பூஞ்சைகளும் இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம ரஸ்ட் இன் புசினியா அப்படின்னு படிச்சோம். அதே மாதிரி மஸ்டர்டு லீஃப்ல வெள்ளை நிறமிகளை கொடுக்கக்கூடிய பூஞ்சைகளை பத்தியும் நம்ம படிச்சோம். அதோட உருவவியல் பாத்தீங்கன்னா இழை போன்ற அமைப்பு இருக்கு. அந்த இழை போன்ற அமைப்புல வந்து அந்த த்ரெட்டை நம்ம என்ன சொல்றோம்னா ஐஃபே அப்படின்னு சொல்றோம். நிறைய த்ரெட்டை வந்து நம்ம கலெக்டிவா என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைசீலியம் அப்படின்னு சொல்றோம். இந்த மைசீலியம் வந்து சில நேரங்கள்ல செல் சுவர் இல்லாம இருந்ததுன்னா அதை சீனோசைட்டிக் ஐஃபே அப்படின்னு சொல்றோம். அதே வந்து செல் சுவர் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா they are செல் சுவர் வந்து சிட்டின் அண்ட் பாலிசாக்கரைட்னால ஆக்கப்பட்டதா இருக்கும். இவங்க வந்து எட்டிரோட்ராபிக் அப்படி இவங்களோட உணவியல் பாத்தீங்கன்னா சிலது வந்து டெட் சப்ஸ்டன்ஸை சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா சார்புண்ணிகள் அப்படின்னு சொல்லுவோம், சாப்ரோஃபைட் இல்லைங்களா தமிழ்ல. லிவிங் பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸை ஒற்றி அவங்க வாழ்ந்தாங்கன்னா ஒட்டுண்ணிகள், பாரசைட்டுகள் அப்படின்னு சொல்லுவோம். They can also live as symbionts, mutualism. அவங்க வந்து ஆல்காவோட சார்ந்து இருந்தாங்கன்னா அவங்கள லைக்கன்ஸ்ன்னு சொல்றோம். வேர்களை சார்ந்து இருக்கிறவங்களை வந்து மைக்கோரைசைக்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரி அவங்களோட வாழ்வியல் முறை வந்து உணவு முறைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுகிறது இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து சார்புண்ணிகள் போது டெட் ஆர்கானிக் மேட்டரை வந்து அவங்க டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க. உயிருள்ள தாவரங்களையோ விலங்குகளையோ சார்ந்து இருக்கும் போது அவங்கள வந்து நம்ம ஒட்டுண்ணிகள் அப்படின்னு சொல்றோம். லைக்கன்ஸ் வந்து பாசிகளோட இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. மைக்கோரைசே வந்து வேர்களோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. Reproduction in fungi take place by vegetative means. இது வந்து இயல்பாக நடக்கக்கூடியதுன்னா பிராக்மெண்டேஷன் உங்களுக்கு தெரியும். ஒரு இழை உடைந்து போகும்போது அந்த உடைந்த பகுதியிலிருந்து இன்னொரு ஒரு பூஞ்சை வரும், அதுதான் பிராக்மெண்டேஷன். ஃபிஷன், இரண்டா உடையும், நாலா உடையும், அந்த மாதிரி இல்லையா? அண்ட் பட்டிங். ஸோ பட்டிங்ன்றது உணவுப் பொருள்கள் வந்து ஒரு இடத்துல சேமிக்கப்படும், அதுல உட்கரு போய் அது தனித்து விடப்பட்டால் அது மற்றொரு உயிரினமா உருவாக்கப்படுகிறது அப்படின்றது budding. Asexual reproduction is by spores.
called conidia. இதெல்லாம் வந்து என்னது? பாலிலா இனப்பெருக்கத்தில் வரக்கூடிய ஸ்போர்கள். கொனீடியா, ஸ்பொராஞ்சியோஸ்போர் ஆர் ஜூஸ்போர். இதுல இருந்து நம்ம கேள்விகள் வரலாம் இல்லைங்களா? And sexual reproduction by oospore, ascospore and basidiospore. இதுல வந்து பால் இனப்பெருக்கத்துல வரக்கூடியது எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஊஸ்போர் வருகிறது அண்ட் ஆஸ்கோஸ்போர் வருகிறது அண்ட் பெசிடியோஸ்போர் வருகிறது. The various spores produced in distinct structures called fruiting body. இவர்கள் வந்து பழ உடலிகளிலிருந்து உருவாக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லலாம். The sexual cycle involves the following three steps. இதுல வந்து மூன்று நிலைகள் இருக்கு. என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுக்கு இரண்டு செல்கள்ல இருக்கக்கூடிய புரோட்டோபிளாசம் ஆனது இணையணும் அப்படின்னும் போது அதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா பிளாஸ்மோகேமி. அப்போ உட்கரு இரண்டு இருக்கு. அடுத்த நிலையில என்ன ஆகுதுன்னா இந்த உட்கரு இரண்டுமே ஒன்னா சேர்ந்துரும். அதை வந்து கேரியோகேமி அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்கு செல்களா பிரியும் மியாசிஸ்ல. அதுதான் இந்த ஸ்டேஜ் பிளாஸ்மோகேமி அப்படின்றது. Protoplasm between two motile and non motile gametes வந்து இணையும் போது அதை நம்ம என்ன சொல்றோம்னா பிளாஸ்மோகேமி அப்படின்னு சொல்றோம். இரண்டு உட்கரு இணைதல கேரியோகேமி சொல்றோம். அண்ட் ஜைகோட்டுகள் வந்து மியாசிஸ் போகும்போது ஹாப்ளாய்ட் ஸ்போர் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்கள நம்ம என்ன சொல்றோம்னா அஃப்கோர்ஸ் இதை வந்து மியாசிஸ்னால ஒடுக்கற் பிரிவு தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, நான்கு செல்கள் உருவாக்கப்படுகின்றன அப்படின்னு. இதுவரை நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா எப்போதும் போல நான் கேட்கறது இதுதான். பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் பண்ணலாம் அண்ட் உங்க நண்பர்களோட ஷேரும் பண்ணலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னும் போது ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது, When a fungus reproduces sexually, two haploid hyphae compatible mating types come together and fuse. இரண்டு ஐஃபேக்கள் வந்து என்ன ஆகுதுன்னா கிட்ட வருகிறது. இது ஒரு ஐஃபேன்னு வச்சுப்போமே இல்லையா, நம்பர் 1. இது வந்து நம்பர் 2 ஐஃபே. இது ரெண்டும் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்ட வருகிறது. In some fungi, the fusion of two haploid cell immediately results diploid cells. So இதுல வந்து என்ன ஆகுதுன்னா இரண்டு உட்கரு உள்ளது, அதாவது டிப்ளாய்ட் செல்களை உருவாக்கிறது. ரெண்டு செல்லும் ஒன்னா சேருது இல்லையா? அப்ப என்ன ஆகும், இங்க ஒரு செல் இங்க ஒரு செல் ஒன்னா சேரும்போது உங்களுக்கு இரண்டு உட்கரு 2n cells உருவாகிறது. However, in other fungi, Ascomycetes and Basidiomycetes, and intervening dikaryotic stage, இந்த மாதிரி இல்லாம ரெண்டு உட்கருவும் உடனே சேராம ரெண்டு உட்கருவும் தனித்தனியாவே இருக்கிறது வந்து டைகாரியான், இரண்டு நியூக்ளியர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதை நம்ம எங்க பார்க்க முடியும்னு சொல்றாங்கன்னா ஆஸ்கோ அண்ட் பெசிடியோமைசிட்டிஸ்ல நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா?
Occurs. Such a condition is called dikaryon. The phase is called dikaryotic phase of fungus. Later, the parental nuclei fuse and the cell become diploid. இதுல வந்து பின்னாடி என்ன ஆகுதுன்னா அதனுடைய பேரண்டல் நியூக்ளியை இந்த ரெண்டு உட்கருமே ஃபியூஸ் ஆகி அதுவுமே டிப்ளாய்டா மாறுகிறது. சில பிரிமிட்டிவ் பூஞ்சைகள் என்ன ஆகும்னா ஒரு உட்கரு இன்னொரு உட்கரு இல்ல செல்ஸ் கிட்ட வந்து இரண்டு உட்கருவுமே ஃபியூஸ் ஆகுது. அது ஒரு முறையா இருக்கு. இன்னொரு முறையில என்ன ஆகும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது பெசிடியோமைசிட்டுகள் ஆஸ்கோமைசிட்டுகள் எல்லாம் என்ன ஆகுதுன்னா இந்த ரெண்டு உட்கருவும் உடனே ஒன்று சேராது. அந்த ஸ்டேஜை நம்ம என்ன சொல்றோம்னா இரண்டு உட்கரு ஸ்டேஜ் நிலை, டைகேரியான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? Later, the parental nuclei fuse and cell become diploid. The fungus become form fruiting body in which reduction division occurs. அதுக்கப்புறமா அது மியாசிஸ் போறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 செல்களா அவங்க வந்து மாறுவாங்க இல்லைங்களா? ஒடுக்கற் பிரிவுக்கு உட்பட்டு 4 செல்களா மாற்றப்படுகிறார்கள். The morphology of the mycelium, mode of spore formation, fruiting body forms the basis for division. எதெல்லாம் வந்து நமக்கு வந்து பேசிஸா இருக்கு அவங்கள பகுப்பாய்வு செய்வதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்போர் ப்ரொடக்ஷன் மெத்தடும், பழ உடலிகளும், அதோட மைசீலியமோட உருவவியலும் இதெல்லாம் வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம்னா பூஞ்சைகளின் கிங்டத்தை வந்து வகைப்படுத்துகிறோம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். எப்போதும் போல நான் கேட்கறது ஒண்ணுதான் குழந்தைகளே, என்னன்னா நீங்க பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே ஒரு லைக் போடலாம் அண்ட் ஒரு ஷேரும் பண்ணலாம். Thank you Farthi for the emojis. And உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணலாம். அண்ட் ப்ளீஸ் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் டெய்லி உங்களுக்கு ஒரு நாள் ஒரு நீட் கேள்வியெல்லாம் உங்களுக்கு உபயோகமா இருக்கும். யாருக்காவது ஏதாவது ஒரு டாபிக் தேவைப்படுது அதனாலுமே நீங்க கேட்கலாம். Yeast is a multi cellular, இந்த டாபிக்ல வரக்கூடிய சில கேள்விகள் பார்க்கலாம். Yeast is a multi cellular ஃபங்கையா? இல்லை, அது வந்து யூனி செல்லுலார் ஃபங்கை இல்லைங்களா? பெனிசிலியம் is a யூனிசெல்லாரா? இல்லை, அது மல்டி செல்லுலார். ஸோ இதுவும் தவறு. Albugo is a parasitic fungi on mustard என்பது சரி இல்லைங்களா? அப்போ ஒன்றும் இரண்டும் தவறு, மூன்று மட்டும்தான் சரி அப்படின்றத ஆன்சரை நம்ம மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த ஆன்சர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் 3ல வருது. ஒன்லி ஸ்டேட்மெண்ட் 3 is correct இல்லைங்களா? அப்ப இதற்கான விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில தான் இதற்கான சரியான விடை இருக்கிறது. அடுத்த கேள்வி, with respect to fungal sexual cycle choose the correct sequence of events. என்னெல்லாம் ஈவெண்ட்ஸ் நம்ம படிச்சோம்? ரெண்டு செல்கள் அருகருகே வரும் இல்லைங்களா? அப்போ அந்த ரெண்டு செல்லோட புரோட்டோபிளாசமும் ஃபியூஸ் ஆயிரும்.
அதுல வந்து உங்களுக்கு என்ன நடக்கும்னா புரோட்டோபிளாசம் ஃபியூஷன். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? பிளாஸ்மோகேமி. அப்ப ரெண்டு உட்கரு இருக்கும். அந்த ரெண்டு உட்கருவும் அடுத்தது என்ன ஆகும்? யுனைட் ஆகும். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? கேரியோகேமி. அடுத்தது மியாசிஸ்க்கு போகும்போது உங்களுக்கு 4 செல்களா அது ஹாப்ளாய்ட் செல்ஸா வரும். அப்போ அந்த விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ், வெரி கரெக்ட். வந்து 3ல தான் அதற்கான சரியான விடை இருக்கிறது. So 3 is the correct answer இல்லைங்களா? Yes, very correct answer. அடுத்த கேள்விக்கு நம்ம போவோம். Which one is odd one in kingdom fungi? So இதுல வந்து எது வந்து ஆடா இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போறோம். They reproduce asexually and sexually. அவங்க வந்து பால் அண்ட் பாலிலா இனப்பெருக்கம் செய்யறாங்க என்பது சரி. They show a great diversity in structure and habit. அவங்களோட உருவத்திலையும் அவங்க வாழ்விடத்திலையும் வேரியேஷன் காண்பிக்கிறாங்க அப்படின்றதும் கரெக்ட். மோஸ்ட் ஆஃப் ஃபங்கை, நான் வந்து சொல்றதுக்கு முன்னாடி ஆன்சர்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க. Most of fungi are saprophytic. Of course அவங்க வந்து சார்புண்ணிகளா இருக்கிறாங்க என்பதும் சரிதான். They do not reproduce by zoospore. ஜூஸ்போர்களை அவங்க உருவாக்குறாங்க அப்படின்றது இருக்கு. அப்ப இது தவறு அப்படின்றதுனால டி என்பதுதான் இதற்கான சரியான பதில். Very good, excellent answer by positive vibe. Okay, அடுத்த கேள்விக்கு நம்ம போகலாம். Fungi form fruiting body in which division occurs leading to the formation of dash spores. So என்ன டிவிஷன் அங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மியாசிஸ். மியாசிஸ்க்கு நம்ம இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம்? ரிடக்ஷன் டிவிஷன். தமிழ்ல ஒடுக்கற் பிரிவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? Reduction division. இதுல நமக்கு என்ன கிடைக்கும்? 4 செல்கள் உருவாக்கப்படும். இந்த 4 செல்களை நம்ம என்ன சொல்லுவோம்னா ஹாப்ளாய்ட் ஸ்போர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இதற்கான விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பில இருக்கு. பி என்பதுதான் இதற்கான சரியான பதில் இல்லைங்களா? எஸ், அடுத்த கேள்விக்கு நம்ம போகலாம். Haploid sexual spore produce exogenously. Yes, எது வந்து ஹாப்ளாய்ட் ஸ்போர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ஊஸ்போர், ஆஸ்கோஸ்போர். ஆஸ்கோஸ்போர் வந்து நம்ம ஆஸ்கோமைசிட்டிஸ்ல கொண்டு வருவோம். இது வந்து எண்டோஜீனஸ் தான் இல்லைங்களா? அண்ட் பைகோமைசிட்டிஸ்லயும் நமக்கு வந்து எண்டோஜீனஸ்ல தான் வரும். ஆனா பெசிடியோமைசிட்டிஸ்ல எக்ஸோஜீனஸ்லயும் வரும். அதோட விடை வந்து நமக்கு 2ல இருக்கு இல்லைங்களா? அப்ப 2 என்பதுதான் இதற்கான மிக சரியான பதில். Excellent, you're all rocking. அழகா ஆன்சரை போட்டிருக்கீங்க.
Super, keep it up. இதே மாதிரி தொடர்ந்து நீங்களும் பார்த்துட்டு இருக்கவங்களும் சப்போர்ட் பண்ணலாம், ஒரு லைக் போடலாம் அண்ட் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணலாம். And please subscribe the channel for your everyday one day one NEET question practice also. It will be more helpful இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு டாபிக்ல டவுட் இருந்ததுன்னா கூட அந்த டாபிக்குக்கான டவுட்டை வந்து நீங்க கேட்கலாம். ஸோ அந்த டாபிக்குக்கான டவுட்ஸுமே வந்து டிஸ்கஸ் பண்ணப்படும். ஸோ don't hesitate, உங்களோட டவுட்ஸை அனுப்புங்க இல்லைங்களா? இன்னைக்கு உங்களுக்கான டாபிக் டிஸ்கஷன் எப்படி இருந்ததுன்றது எப்போதும் போல கமெண்ட்லயும் சொல்லலாம்.